ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாம் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி நம்ம வீடியோவில் பார்த்தீங்கன்னா இன்றைக்கி வந்து 5 டிப்ஸ் தான் வந்து சொல்ல போகிறோம். உங்களுக்கு ரொம்பவும் பயனுள்ளதாக இருக்கும். நீங்களுமே வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ என்ன பண்ண போகிறோம் அப்படின்றத நம்ம வீடியோக்குள்ளே போய்ட்டு பார்க்கலாம் வாங்க ஃப்ரெண்ட்ஸ். இப்போ ஃபஸ்ட்டு டிப்புன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம வாழைப்பழம் வாங்கிட்டு வந்தோம்னா அது சீக்கிரமாக வந்து நம்ம மேஜை மேலே வச்சோன்னா கருப்பாயிடும். அந்த மாதிரி விற்கக்கூடாது. அடுத்து பார்த்தீங்கன்னா நம்ம வந்து ரொம்ப நாளைக்கு பழுத்து போகாமல் வச்சுருக்கிறதுக்கு ஒரு டிப்புன்னு பார்த்தீங்கன்னா இந்த டிப்பு தான். நம்ம வந்து கொடி கயிறு கட்டி வச்சுருப்போம். அந்த கொடியில் வந்து இந்த மாதிரி தொங்க விட்டுட்டிங்கன்னா அந்த பழம் வந்து ரொம்ப நாளைக்கு வந்து பழுத்து போகாமல் இருக்குங்க. இப்போ செகண்ட் டிப்புன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம வந்து சப்போட்டா பழம் வந்து வாங்கிட்டு வந்திருப்போம். அந்த சப்போட்டா பழம் வந்து காயாகவே இருக்கும், பழுக்கவே பழுக்காது. அந்த சப்போட்டா பழத்தை நம்ம வீட்டிலேயே எப்படி பழுக்க வைக்கலான்றது தான் இன்றைக்கி சொல்ல போகிறோம் ஃப்ரெண்ட்ஸ். வாங்க என்ன பண்ணலான்னு பார்க்கலாம். அடுத்து பார்த்திங்கன்னா நம்ம வந்து சுண்ணாம்பு வந்து எடுத்துருக்குறோம். அந்த சுண்ணாம்பு வந்து நம்ம அந்த காம்பு பகுதியில் கொஞ்சம் கொஞ்சமாக வச்சுருவோம். அதிகமாக வந்து வைக்கக்கூடாது. கொஞ்சம் கொஞ்சமாக வச்சுட்டு நம்ம வந்து அப்படியே வந்து நல்லா அந்த காம்பு பகுதியில் வந்து நல்லா வந்து ப்ரெஸ் பண்ணி விடுங்க, நல்லா தேய்ச்சி விடுங்க. தேய்ச்சி விட்டதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஒரு 2 நாளுக்குள்ளேயே அந்த பழம் வந்து பழுத்துடும். அதை வந்து அப்படியே வந்து ஒரு கூடைக்குள்ளே அடப்பான கூடைக்குள்ளே போட்டு நீங்கள் ஸ்டோரேஜ் பண்ணி வச்சிங்க அப்படின்னா அந்த பழம் வந்து சீக்கிரமாக பழுத்துடும். இதை வந்து நீங்கள் அப்படியே சாப்பிடக்கூடாது. ஃபஸ்ட்டு வந்து வாஷ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் தான் சாப்பிட்ணும். வாஷ் பண்ணதுக்கப்புறம் ஃப்ரிட்ஜில் வந்து வைக்காதீங்க. வச்சிங்க அப்படின்னா சீக்கிரமாக வந்து இந்த பழம் கெட்டு போயிடும். இந்த டிப் வந்து மறக்காமல் வந்து நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். அடுத்த டிப்பு பார்த்திங்கன்னா நம்ம வீட்டில் வந்து கோலமாவு வச்சுருப்போம். அந்த கோலமாவு கூட நம்ம வந்து பச்சரிசி மாவு வந்து கலந்து அடிக்கலாம். ரொம்பவும் சூப்பராக வந்து கோலம் இடுறதுக்கு அழகாக வருங்க. இப்போ வீட்டில் வந்து பச்சரிசி மாவு வந்து பூச்சி பிடிச்சி போயிருக்கும். எப்படியும் கீழே வந்து போடுற மாதிரி இருக்கும். அதை வேஸ்ட்டாக கீழே போடாதீங்க. இந்த மாதிரி கோல மாவில் மிக்ஸ் பண்ணி நம்ம விடும்போது நமக்கு அந்த எறும்புகளுக்கு வந்து நம்ம கையால் வந்து தினமும் வந்து அன்னதானம் கொடுக்குற மாதிரி நமக்கு ஒரு திருப்தி இருக்கும். அதனால் நான் எப்போவுமே பார்த்தீங்கன்னா இந்த பச்சரிசி மாவு வேஸ்ட்டாக போயிடுச்சுன்னா இந்த மாதிரி தான் யூஸ் பண்ணி நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். அடுத்து கோலமாவு வந்து நம்ம கலர் அடிக்கிறதுக்கு நிறைய எக்யூப்மெண்ட்ஸ் வந்து வாங்கி வச்சுருப்போம். நான் வந்து பார்த்திங்கன்னா வீட்டில் நெய் டப்பா இருக்கு இல்லையா, நான் வாங்கிட்டு வர டப்பா வந்து தூக்கி போட மாட்டேன். அதில் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக கலர் வந்து மிக்ஸ் பண்ணிவிட்டு இந்த மாதிரி ஹோல்ஸ் போட்டு நம்ம வீட்டில் கோலம் விடும்போது நம்ம அதை அடித்து பார்த்தோம் அப்படின்னா நம்ம ஈஸியாக சூப்பராக கொடுது. இதையுமே வந்து ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். வீட்டிலேயே வந்து ஒரு சிம்பிள் லிக்விடு தான் வந்து ரெடி பண்ண போகிறோம். இந்த லிக்விடு வந்து எந்த ஒரு செலவுமே அதிகமாக தேவைப்படாது. நம்ம இருக்கக்கூடிய பொருளை வச்சு ஈஸியாக ரெடி பண்ணிடலாம். இப்போ காஞ்சி போன லெமன் இருக்கும், அதை வந்து தண்ணியில் வந்து கொதிக்க வச்சுக்கோங்க. ஒரு டீஸ்பூன் அளவுக்கு பேக்கிங் சோடா சேர்த்துக்கோங்க. அடுத்து வந்து வாஷிங் லிக்விடு கொஞ்சமாக வந்து கல்லுப்பு சேர்த்துட்டு நல்லா கொதிக்க வச்சுருங்க. கொதிக்க வச்சு நல்லா ஆற வச்சதுக்கப்புறம் நமக்கு ஒரு சூப்பரான லிக்விடு வந்து கிடைச்சிரும். இந்த லிக்விடு பார்த்திங்கன்னா நம்ம வந்து மிக்சி, நம்ம சிலிண்டர், இந்த மாதிரி சின்ன சின்ன நம்ம ப்ராப்பர்ட்டி வந்து வீட்டில் யூஸ் பண்ணுற இந்த பொருளை வந்து க்ளீன் பண்ணுறதுக்கு ரொம்பவே ஈஸியாக சுலபமாக வந்து க்ளீன் பண்ணிடலாம். ரொம்பவும் க்ளீனிங்காக வந்து ஆகுதுங்க. நான் ட்ரை பண்ணி பார்த்துட்டு தான் அந்த லிக்விடை வந்து உங்களுக்கு சொல்லியிருக்கேன். கண்டிப்பாக நீங்களுமே வந்து யூஸ் பண்ணி பாருங்கள். இது வரைக்கும் நான் சொன்ன டிப்ஸ் எல்லாம் உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும். பிடிச்சிருந்தால் நம்மளோட சித்தா சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங். பாய்.